சிவபெருமானோட கருணை பார்வை நம்ம மேல விடுறதுக்கும் சிவபெருமானோட அருளை பரிபூர்ணமா நாமும் நம்ம குடும்பமும் பெறுறதுக்கு நிறைய வழிகள் உண்டுனாலும் கூட இன்னைக்கு சிவபெருமானோட முழு அம்சமாக சொல்லக்கூடிய வில்வ குடுவையில நம்ம ஒரு விளக்கேற்றினாலே போதும், அந்த விளக்காகப்பட்டது நம்மையும் நம்ம குடும்பத்தையும் பாதுகாக்கும். அந்த குடுவையில நம்ம திருநீரை தரிச்சாலே போதும், நம்மையும் நம்ம குடும்பத்தையும் பாதுகாக்கும். அதுல இருக்கிற குங்குமத்தை வச்சு அந்த குங்குமத்தை பெண்கள் இடம் பொழுது அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தாலி பலம் பன்மடங்கு பெருகும், திருமண பாக்கியம் கைகூடி வரும். இதெல்லாம் எப்படி பண்ணணும் அப்படின்ற வீடியோக்குள்ள டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. வணக்கம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட்டு. இப்போ நீங்க தாம்பரத்துலேருந்து வர போறீங்கன்னா கரெக்டாக 18 கிலோமீட்டர்ஸ், செங்கல்பட்டுலேருந்து வர போறீங்கன்னா கரெக்டாக 13 கிலோமீட்டர்ஸ். ரெண்டுத்துக்கும் சென்டர்ல மறைமலை நகர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்ல சர்வீஸ் ரோட்ல தாங்க நம்மளோட ஷாப் இருக்கு. ஷாப்புக்கு வெளியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரைட் சைடில் ஒரு சின்ன பிள்ளையார் கோயில் இருக்கும். அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கும். ஸோ நம்ம ஷாப் டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 10:30 மணிலேருந்து நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா 7:30 மணி வரைக்கும் இருக்கு. வாரத்தில் செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் மட்டும்தான் விடுமுறை. வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில முழு நம்பிக்கையோட பக்தி ஸ்ரத்தையோட நீங்க ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் நீங்க பெறலாம். எதனால நான் இப்படி சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சிருஷ்டி ஒளின்றது நார்மல் கடை கிடையாதுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு தரக்கூடிய ஒரு ஆன்மீக கடல்னே சொல்லலாம். உங்க பிரச்சனை என்னமோ அந்த பிரச்சனைக்கேற்ற பொருள் நீங்க வந்து இங்க பர்ச்சேஸ் பண்ண முடியும். இன்னைக்கு நம்ம பதிவுல பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, சிவபெருமானின் வடிவமான சிவபெருமானின் அம்சமான வில்வ மரத்துல இருந்து வரக்கூடிய வில்வ காயில செய்யப்பட்ட பொருட்களை தான். அதாவது சிவன் அப்படின்னா அன்பே சிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. எளியோனுக்கு எளியார், அடியாருக்கு அடியார் தாங்க சிவபெருமான். சிவபெருமானை யார் வேணாலும் பூஜிக்கலாம், எப்படி வேணாலும் பூஜிக்கலாம். அவர் எப்படி பூஜித்தாலும் ஏத்துப்பாரு. அவருக்கு ஒரு வில்வ இலை காஞ்சு போச்சுப்பா, அதை தண்ணியில அலம்பி ஈசா அப்படின்னு போட்டுட்டு ஒரு பசும்பாலை வந்து நீங்க அபிஷேகம் பண்ணீங்கன்னா எத்தனை பிறவில செய்த பாவத்தையும் போகக்கூடிய சக்தி உண்டு. அப்படி என்னங்க அந்த வில்வ இலையில இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த வில்வ இலை இருக்கு இல்லைங்க, அந்த வில்வ மரம் இருக்கு இல்லைங்களா, அது வசிய தன்மை உடையது. அந்த வில்வ மரத்துல இருந்து வரக்கூடிய அந்த இலையில வந்து பாத்தீங்கன்னா மின்காந்த சக்தி உடையது. அதாவது பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து அது வந்து கொடுக்கவும் செய்யும், அப்சர்வும் பண்ணுமா. ஸோ அந்த வில்வ இலை மரத்துல இருந்து உருவாகக்கூடிய வில்வ காய் இருக்கு இல்லைங்களா, சில இடத்துல அந்த வில்வ காயை வந்து சிவபெருமானாவே பாவிச்சு பட்டை அடிச்சு சந்தனம் வச்சு குங்குமம் வச்சு வழிபாடு பண்றது இருக்கு. இப்போ நிறைய சிவ அடியார்கள் அந்த வில்வ குடுவை, அந்த வில்வ காயை வந்து கட் பண்ணி இந்த மாதிரி உள்ள இருக்கிற சதை பகுதியெல்லாம் எடுத்துட்டு திருநீரை கொட்டி வச்சு அந்த சிவபெருமானை நினைச்சு தென்னாடு உடைய சிவனே போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றின்னு சொல்லி அந்த திருநீரை தரிச்சு உள்ளுக்கும் சாப்பிடுவாங்க. சிவபெருமான் எப்பேற்பட்ட சாபத்தையும் பாவத்தையும் தோஷத்தையும் போக்குவார் அப்படின்றது ஐதீகம். இப்ப நம்மளோட ஷாப்ல இந்த திருநீர் வைக்கிறதுக்கு பாருங்க பார்ட்டு, அதாவது பாத்தீங்கன்னா மேலே கட் பண்ணி உள்ள வந்து இது இப்படி க்ளோஸ் பண்ணி வைக்கிற டைப்லையும் பண்ணியிருக்கோம். மேலே ருத்ராட்சம் வச்சிருக்கோம் பாருங்க, அந்த தன்மை வெளியே போகவே கூடாதுன்றக்க ருத்ராட்சம் வச்சிருக்கோம். அதே வந்து லேடிஸ் வராங்க, இப்ப குங்கும சிமிழ்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிவனடியார்கள், அதாவது சிவனை தவிர்த்து வேற யாரையும் பூஜிக்க முடியாத அந்த ஏற்றுக்கொள்ளாத அந்த மனம் கொண்ட சிவனடியார்கள் வீட்டுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வில்வ குடுவையில குங்குமத்தை வச்சு அம்பாள் சொரூபமா வரக்கூடிய இந்த வீட்டுக்கு வரக்கூடிய லேடிஸ்க்கு இதை கொடுப்பாங்க. அவங்க இதுல இருந்து குங்குமத்தை எடுத்து எடுத்துட்டுவாங்க. இப்போ நம்ம பார்க்க போறது இதே வில்வ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த சிவபெருமானுக்கு விளக்கேற்றுறது. இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா பேஸ் இருக்கு, அழகா அந்த இது இருக்கு இல்லையா, இதுல வந்து ஒரு திரிமுக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ திரியை போட்டு நீங்க ஸ்ட்ரெயிட்டா வச்சலாம், அது வந்து ஆத்ம தீபமா எரியும். அதாவது சிவமாகுக, அதாவது சிவனோட ஒன்றனை கலக்கணும்னு ஆசைப்படுறவங்க, சிவம் நம்ம கூட என்னென்னைக்கு இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, இந்த வில்வ இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா இழுப்ப எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, இழுப்ப எண்ணெயோ அல்லது நல்ல எண்ணெயோ இல்லை நம்ம கடையில வந்து பாத்தீங்கன்னா 138 மூலிகை ஆயில் இருக்குங்க. அந்த ஆயிலை விட்டுட்டு திரியை வந்து அந்த திரிமுக்குன்னு இருக்குங்க, இப்போ ப்ரெசென்ட்ல வந்து இல்லை. ஸோ அந்த திரிமுக்குள்ள நீங்க விட்டுட்டு இதுக்குள்ள வச்சுட்டு நீங்க ஏத்துனீங்கன்னா இந்த சென்டர்ல எரியும். இப்போ இந்த ஆயிலை வந்து அது கிரகிக்க நீங்க அழகா அதை வெளியே வச்சாலும் இதை க்ளீனும் பண்ணிக்கலாம், நீங்க அழகா தொடச்சி இது பண்ணிக்கலாம். ஸோ இந்த இதுல நீங்க விளக்கேற்றும் பொழுது இந்த வில்வ விளக்கு ஆகப்பட்டது, அதாவது விளக்குல பித்தளை விளக்கு இருக்கு, பிராஸ்ல இருக்கு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காப்பர் இருக்கு, கோல்டு இருக்கு, சில்வர் இருக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழ தீபம் போட்டு பார்த்துருப்பீங்க, அதுக்கப்புறம் பூசணிக்காய் தீபம் போட்டு பார்த்துருப்பீங்க, ஏன் தேங்காய் தீபம் போட்டு கூட பார்த்துருப்பீங்க. வில்வ இதுல வந்து தீபம் போட்டோம்னா சிவபெருமான் உள்ளம் மகிழ்ந்து நம்மை தேவை, நம்மளோட தேவை என்ன, அந்த தேவையை அறிஞ்சு நமக்கு வந்து கொடுப்பாராங்க. அதாவது இதுக்கு ஒரு கதையே ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னா, ஒரு வேடன் வந்து காட்டுக்கு வேட்டையாட போகும் பொழுது அந்த வேடன் என்ன பண்ணான்னா மேல அந்த வில்வ மரம் தெரியாம அந்த வில்வ மரத்துக்கு மேல உட்காந்துட்டு அவன் என்ன பண்ணியிருக்கான், அந்த மானையே பார்த்துட்டு இருந்திருக்கான். அது பேசுறது, அது நடவடிக்கை எல்லாம் பார்த்துட்டே இருக்கும்போது அவனுக்கு தூக்கம் வரக்கூடாதுன்றதுக்காக அந்த வில்வ மரத்தை உதைச்சிக்கிட்டே இருந்திருக்கான். அந்த வில்வ மரத்துல இருந்து அந்த இலைகள் வந்து ஒன்னொன்னா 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 சிவலிங்கத்து மேல விழுந்துட்டே இருந்துச்சு. அப்ப மழை பெய்ய ஆரம்பிச்சோன்னா அந்த மழை தண்ணியிலும் அந்த சிவபெருமான் மேல விழ விழ இவன் பண்ண அந்த அந்த நைட்டு முழுக்க அவன் கண் விழிச்சிருந்த அந்த பூஜா பலன் அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா முக்தியை கொடுத்துச்சாங்க. அதே போல சிவபெருமானை வந்து பாத்தீங்கன்னா ஒரு கஷ்டம் போது உடனே ஓடி வரக்கூடியவர் தான் சிவபெருமான். நான் ஒரு சின்ன எடுத்துக்காட்டே இதுக்கு சொல்றேன் பாருங்களேன். சிவபெருமானுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பாற்கடலை கடையிற நேரத்துல தேவர்கள் அசுரர்கள் எல்லாம் ஓடுறாங்க. ஈசா ஆழகால விஷம் வெளியே வந்துருச்சு, எங்களை காப்பாத்து அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அந்த ஆழகால விஷயம் அந்த நெஞ்சு அப்படியே அள்ளி உண்டாரு. அம்பாள் தான் இதை இப்படி பிடிச்சி தொண்டையில நீலகண்டன் அப்படின்னு அவருக்கு பேர் உண்டுங்க. அதே மாதிரி இந்த இந்த வில்வ காய் இருக்கு இல்லைங்களா, நல்ல ஆற்றலை கொடுக்குறோம். இப்ப நீங்க இதுல விளக்கு ஏத்துறீங்க அப்படின்னு சொன்னோம்னா இந்த விளக்கு ஏத்துறதுனால உங்க வீட்டில் சிவபெருமானோட பரிபூரண எனர்ஜி லெவல் சுத்தி வந்துருங்க. அது மட்டும் இல்லாம இந்த விளக்காகப்பட்டது சிவபெருமானுக்கு நேரடியாக சென்றடையக்கூடிய ஒரு ஆற்றலை உடையது. அது மட்டும் கிடையாது, இதுல விளக்காகவும் ஏற்றலாம், அல்லது இதுல நீங்க திருநீர் வச்சு திருநீரும் தடிக்கலாம், அல்லது இதுல வந்து பாத்தீங்கன்னா சிவனுக்கு நெய்வேதிய பிரசாதம் வைக்கலாம். ஸோ நிறைய பாத்திரங்கள் இருக்கு. ஸோ திருவோடு இருக்குது, அதில் கூட நெய்வேத்தியம் வைக்கலாம். அதெல்லாம் கூட நம்ம கிட்ட ஒரிஜினல் அவைலபிள் உண்டு. இந்த வில்வ இதில் வந்து சிவனுக்கு நெய்வேதிய பிரசாதம் வச்சு அந்த நெய்வேதிய பிரசாதத்தை பக்தர்களுக்கு எடுத்து நீங்கள் கொடுக்கவும் செய்யலாம். ஒன்று, இந்த வில்வ பாத்திரத்தை நீங்கள் வந்து விளக்காகவும் ஏற்றலாம், அதுக்கான இது வந்து நம்ம கிட்ட இருக்கு. அல்லது நீங்கள் இதை வந்து பார்த்தீங்கன்னா பிரசாதம் சிவபெருமானுக்கு நெய்வேதிய பிரசாதம் வைக்கக்கூடிய ஒரு பாத்திரமாகவும் பயன்படுத்தலாம். ஸோ நிறைய பாத்திரங்கள் இருந்தாலும் அவருக்கு உரிதான ஒரு பொருளை வந்து நெய்வேதிய பாத்திரமாவோ இல்லை அவருக்கு உரிதான ஒரு பொருளை விளக்காகவும் ஏற்றுனீங்கன்னா நீங்க வணங்கக்கூடிய அந்த சிவபெருமான், நம்ம வணங்கக்கூடிய அந்த சிவபெருமான் நம்மளோட தேவையை அறிஞ்சு நமக்கு தேவையானது என்னென்னமோ, ஏன்னா ஆதி ஐஸ்வரேஸ்வரர்ன்ற திருநாமத்துல தான் சங்கநிதியும் பதுமநிதியும் குபேரனுக்கும் மகாலட்சுமியும் கொடுத்தவர். ஸோ இன்னைக்கும் சிவபெருமான் அனுகிரகம் இருந்தாதான் செல்வம் கிடைக்கும். ஏன்னா குபேரனை சிவபெருமான வழிபாடு பண்ணதுனால்தான் அஷ்டத்துக்கு பாலகர்ல ஒருத்தராகவும் நீக்கமர நிறைஞ்சிருக்கிறார். ஸோ நம்ம வந்து செல்வ செல்வா கூட வாழணும், நம்ம கர்ம வினைகள் போகணும், இப்ப இந்த பிறவி கரலை முழுமையா அறுத்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னீங்கன்னா சிவபெருமானோட அனுகிரகம் வேணும். கங்கா நதி மேலோகத்துல போய்கிட்டு இருக்கும்போது பிரவாகமா தன்னோட ஜடாமுடி வழியா நம்ம பூலோகத்துக்கு கொண்டு வந்ததே சிவபெருமான் தாங்க. பகீரதனோட இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த சிவபெருமானோட அனுகிரகத்தினால்தான் இன்னைக்கு அந்த கங்கை நதி பூலோகத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம கருணையின் கடலான சிவபெருமானுக்கு இந்த வில்வ இலையில, இந்த வில்வ குடுவையில வந்து நம்ம விளக்கேற்றும் பொழுது அவரோட பரிபூர்ண ஆசையை நம்மும் நம்மளோட குடும்பமும் பெறணும்னு ஆசைப்படுறேன். வேணுன்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் தரேன், கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.